திருவருகைக்காலம் இரண்டாம் ஞாயிறு. இன்றைய முதல் வாசகமானது பாரூக் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்நூலை எழுதிய பாரூக் இறைவாக்கினர் எரேமியாவின் உதவியாளராக ஏறக்குறைய இயேசுவின் பிறப்புக்கு 600 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தார். பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படுதல், மலைகள் குன்றுகள் சமப்படுத்தல் போன்ற உவமைகள் பழைய ஏற்பாட்டில் புதிதல்ல. ஏனெனில் அரசர்கள் மாற்று இடங்களுக்கு செல்லும்போது மலைப்பாங்கான இடங்களை சரி செய்வார்.
ஜெருசலேம் நகரை ஒரு பெண்ணாகவும் இஸ்ராயேல் மக்களை பிள்ளைகளாகவும் வர்ணிக்கிறார். தன் குழந்தையை தொலைத்துவிட்ட ஒரு விதவை பெண் எவ்வாறு புலம்புவாளோ அதேபோல் எருசலேம் என்னும் விதவை பெண் தொலைந்து போன நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயேல் என்னும் பிள்ளைக்காக அழுது கொண்டிருக்கிறது.
இன்று நமது சமுதாயத்தில் பல அடையாளங்களை வைத்துள்ளோம். உதாரணமாக கருப்புடை அணிவது துக்கத்தை வெளிப்படுத்தும் ஓர் அடையாளம். ஜெருசலேம் என்ற பெண்ணானவள் கருப்புடை அணிந்து தன் பிள்ளைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறாள் என்பதை இன்றைய முதல் வாசகம் எடுத்து இயம்புகின்றது.
நெஞ்சிலே என் நெஞ்சிலே நீ பிறந்து வா, என்னிலே என் உயிரிலே நீ கலந்து வா. உன்னோடு வாழ்ந்து உனக்காக சாய்ந்து உன் வீட்டில் உறவாடுவே. உன்னோடு வாழ்ந்து உனக்காக சாய்ந்து உன் வீட்டில் உறவாடுவே. நெஞ்சிலே என் நெஞ்சிலே நீ பிறந்து வா, என்னிலே என் உயிரிலே நீ கலந்து வா.
தாழ்மையும் ஏழ்மையுமே தரத்தினில் சிறந்ததென்று மாடடை தொழுவத்திலே நீ முதலடி எடுத்து வைத்தாய். உன் மாண்பினை நான் உணரவே வலுவின்மையில் வலுவடையவே கல்வாரி முடிவுரை எழுதி வைத்தாய். பலிபீடம் எழுந்தென்னை அரவணைத்தாய். நெஞ்சிலே என் நெஞ்சிலே நீ பிறந்து வா, என்னிலே என் உயிரிலே நீ கலந்து வா. உன்னோடு வாழ்ந்து உனக்காக சாய்ந்து உன் வீட்டில் உறவாடுவே. உன்னோடு வாழ்ந்து உனக்காக சாய்ந்து உன் வீட்டில் உறவாடுவே. நெஞ்சிலே என் நெஞ்சிலே நீ பிறந்து வா, என்னிலே என் உயிரிலே நீ கலந்து வா.
இன்றைய இரண்டாம் வாசகம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பிலிப்பு நகர கிறிஸ்தவர்கள் பவுல் மீது எப்பொழுதும் அளவற்ற அன்பு கொண்டிருந்தார்கள். பவுலும் அவர்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்டிருந்தார். அவர்களின் கிறிஸ்தவ வாழ்வை பற்றியும் தாராள உதவியை பற்றியும் மகிழ்ந்தவராய் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இக்கடிதத்தை எழுதுகிறார்.
இன்றைய வாசகத்தில் பிலிப்பு நகர மக்களின் கிறிஸ்தவ வாழ்வு எவ்வாறு மற்ற மக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றியது என்பதை கூறி அவர்களை வாழ்த்துகின்றார். இந்த வெற்றியானது தன்னால் அமைந்தது அன்று, மாறாக கிறிஸ்துவால் அமைந்தது. எனவே கிறிஸ்து வரும்போது இதை பார்ப்பார் எனவும், மேலும் கிறிஸ்துவை பற்றிய அறிவை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளுமாறு குறிப்பிடுகின்றார் இன்றைய இரண்டாம் வாசகத்தில்.
மரணத்தின் நிழலினிலே வாழ்ந்திடும் நெஞ்சங்களே, தொழுவத்தின் பேரொளியை இதயத்தில் ஏற்றிடுங்கள். ஒளிப்பட்டதால் இருள் ஓடுது, அருள் சுட்டதால் இன்பம் பாயுது. உணவாக எனக்குள்ளே பிறந்தாய், பிணி நீக்கும் மருந்தாக எழுந்தாய். நெஞ்சிலே என் நெஞ்சிலே நீ பிறந்து வா, என்னிலே என் உயிரிலே நீ கலந்து வா. உன்னோடு வாழ்ந்து உனக்காக சாய்ந்து உன் வீட்டில் உறவாடுவே. உன்னோடு வாழ்ந்து உனக்காக சாய்ந்து உன் வீட்டில் உறவாடுவேன். நெஞ்சிலே என் நெஞ்சிலே நீ பிறந்து வா, என்னிலே என் உயிரிலே நீ கலந்து வா. லா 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 லா.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. லூக்கா தனது நற்செய்தியில் இயேசுவின் பணிவாழ்வு தொடங்குகின்ற வேளையில் புனித திருமுழுக்கு யோவானை பற்றி குறிப்பிடுகின்றார். ஏனெனில் அவர்தான் அரசராம் இயேசுவின் பணியை நிறைவேற்ற தடையாக இருக்கும் பாவங்கள் என்ற பள்ளத்தாக்கினை சரி செய்ய, ஆணவம் என்னும் மேடுகளை தகர்த்தெறிய அனுப்பப்பட்டவர் என்பதை சுட்டி காட்டுகின்றார்.
லூக்கா 7 பேரை வரலாற்று மனிதர்களாக காட்டுகிறார். அதில் 5 பேர் சமூக அரசியலைச் சேர்ந்தவர்களாகவும் 2 பேர் சமயத்தை சார்ந்தவர்களாகவும் காட்டுகிறார். அதில் சமூக அரசியலைச் சேர்ந்த 5 பேரும் தீயவர்களாகவும் கொடும் மனப்பான்மை உள்ளவர்களாகவும் காட்டு மிராண்டித்தனம் படைத்த மனம் படைத்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிர்குணம் கொண்ட நல்லவராக புனித யோவானை லூக்கா காண்பிக்கிறார்.
இயேசுவின் பணிவாழ்வின் துவக்கத்தில் இரண்டு விதமான நிகழ்வுகளை லூக்கா குறிப்பிடுகின்றார்.
முதலாவது நடக்கவிருக்கும் முக்கிய நிகழ்ச்சி பற்றியும், இரண்டாவது சமய அரசியல் பின்னணியை குறிப்பிட்டு இறையரசு வந்துவிட்டது என அறிவிக்கின்றார். லூக்கா தனது நற்செய்தியின் ஆரம்பத்தில் பல ஆட்சியாளர்களின் பெயர்களை குறிப்பிடுகின்றார். அதில்
முதலாவது திபேரியு சீசர் ரோம் நகரிலே ஆட்சி செய்கின்றார். அவருக்கு கீழே பல சிற்றரசர்கள் அல்லது ஆளுநர்கள் பணிபுரிகின்றார்கள். அவர்களில் பாலஸ்தீனத்தையும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளையும் ஆட்சி செய்தவர்களை மட்டும் லூக்கா குறிப்பிடுகிறார்.
அதில் இரண்டு பேர் முக்கியமானவர்களாக கருதப்படுகின்றார்கள். முதலாவது ஜெருசலேம் ஆளுநர் பிலாத்து, இரண்டாவது கலிலேயாவின் ஆளுநர் ஏரோது. இந்த ஏரோதின் தந்தைதான் பெத்லெகேமில் இயேசு சிறு குழந்தையாக இருந்தபோது அனைத்து மாசில்லா குழந்தைகளையும் கொல்ல ஆணையிட்டான். அன்னா, கயபா இவர்களை பற்றி லூக்கா குறிப்பிடுகின்றார். கயபா என்பவன் ரோமை ஆட்சியாளர்களால் தேர்வு செய்யப்பட்டு தலைமை குரு ஆனான். அன்னா என்பவர் கயபாவின் மாமனார். முன்பு தலைமை குருவாக இருந்து ஓய்வு பெற்றவர் என்றாலும் அவரது ஆணையின்றி எதுவும் நடக்காது என்ற அளவுக்கு அதிகாரம் படைத்தவன்.
கடவுள் ஏதேனும் ஒரு ஆட்சியாளரை உபயோகித்து மீட்பரை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளும்படி செய்திருக்கலாம். அதேபோல் சமய தலைமை குருக்களை பயன்படுத்தி மீட்பரை அனைத்து யூத மக்களும் ஏற்றுக்கொள்ளும்படி செய்திருக்கலாம். ஆனால் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கின்ற ஆட்சியோ மத தலைமையோ இல்லாமல் இருக்கிற எளியவர்களின் வழியாகவே இறைமகனை பற்றி அறிவிக்க கடவுள் விரும்புகிறார். எனவேதான் திருமுழுக்கு யோவானை தேர்ந்தெடுத்தார் என இன்றைய லூக்கா நற்செய்தி மூலம் தெளிவுபடுத்துகிறார்.